வணக்கம்ங்க. இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது நெய் அப்பம். இது நம்ம கார்த்திகை தீபத்துக்கு, கிருஷ்ண ஜெயந்திக்கு எல்லாமே செய்வோம். இந்த நெய்யப்பம் வெளியில் நல்லா கிறிஸ்பியாக இருக்கும், உள்ளுக்குள்ளே நல்லா சாஃப்டாக இந்த கலத்தப்பம் மாதிரி இருக்கும். இதை நாம் வெறும் பச்சரிசி வச்சு செய்ய போகிறோம். ரேஷன் பச்சரிசியாக இருந்தால் கூடமே ரொம்ப சிறப்பாக இருக்கும். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். Hello viewers, welcome to KAPPIYAS VILLAGE KITCHEN. இப்போ நான் எடுத்துருக்கிறது ரேஷன் பச்சரிசி தாங்க எடுத்துருக்கிறேன். ஒரு கப் அளவுக்கு எடுத்துருக்கிறேன். நீங்கள் எந்த கப்புனாலும் எடுத்துக்கலாங்க, டம்ளரோ கப்போ, ஆனால் ஏதாவது ஒரு கப்பு மெஷர்மெண்ட்டுக்கு எடுத்துக்கோங்க. நான் இந்த கப்பால் ஒரு கப்பு பச்சரிசி எடுத்துருக்கிறேன். இது நல்லா ஒரு 2-3 தடவை நல்லா தண்ணி தெளிய வர அளவுக்கு நல்லா அலசி எடுத்துருங்க. ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்தா போதும். நிறைய தண்ணி ஊற்றியெல்லாம் ஊற வைக்க வேண்டாம். இதை ஒரு 2லேருந்து 3 மணி நேரம் ஊற வைங்க. இது ரேஷன் பச்சரிசி மாவரிசின்றதுனால சட்டுன்னு ஒரு 2 மணி நேரத்துலேயே நல்லா ஊறிடுச்சுங்க. அதனால் நீங்கள் வேறு பச்சரிசினா ஒரு 3 மணி நேரம் கூட ஊற வைங்க. இப்போது ஒரு அந்த அரிசி ஊற வச்சு 1 மணி நேரம் கழித்து நான் பாகு ரெடி பண்ணிடுறேன். இப்போ பாருங்கள், நம்ம எடுத்த கப்பாலேயே 3/4 கப்பு வெல்லம் எடுக்கிறேன் நான். இந்த 3/4 கப்பு வெல்லம் சேர்த்துட்டு ஒரு 1/4 கப்பு அளவுக்கு தண்ணீர் சேர்த்துருங்க. இந்த பாகு எப்படி காய்ச்சணுன்னா, இந்த கம்பி பதம் அப்படியெல்லாம் இல்லாமல் திக்காக இருக்கிற மாதிரி, ரொம்ப தண்ணியாக பாகு காய்ச்சிட்டிங்கனாலும் நாம் மாவு கூட கலக்கும் போது மாவு ரொம்ப தண்ணி ஆகிடும், அப்புறம் அப்பம் நல்லா வராது. அதனால் பாகு காய்ச்சுறது ரொம்ப முக்கியம். இதில் கரெக்டாக 3/4 கப்பு எடுத்துக்கோங்க. இல்லை குறைவாக இனிப்பு வேணும்னா அதை விட கொஞ்சம் குறைவாகவே நீங்கள் எடுத்துக்கலாம். 1/4 கப்புக்கு குறைவாக கூட நீங்கள் தண்ணீர் சேர்க்கலாம். சேர்த்து அந்த வெல்லம் நல்லா கரைஞ்சிடணும். இது பாகு பதம் கம்பி பதம் எதுவுமே இல்லைங்க. ஆனால் இந்த சிரப் கொஞ்சம் திக்காக இருக்கணும். அதாவது நம்ம கையில் எடுத்தோம்னாலே பிசு பிசுன்னு ஒட்டணும் நல்லா. அந்த பதம் இருந்தால் போதும். அப்படி நீங்கள் எடுத்து ஆற விட்டுட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும் நாம் மாவில் ஆட் பண்ணுறதுக்கு. அதுக்காக தான் அந்த பதத்தில் கரெக்டாக எடுங்கன்னு சொல்கிறேன். நீங்கள் நல்லா கிண்டிட்டு அந்த கரண்டியை திருப்பி பார்த்தீங்கன்னாலே ஓரளவுக்கு தெரியும், கரண்டியில் அந்த சிரப் ஒட்டி இருக்கும். அது வந்து கரெக்டாக இருக்கும். நீங்கள் ரொம்ப வந்து காய்ச்சிட்டிங்கனாலும் முத்தல் தன்மை ஆகிடும். அதுக்கப்புறம் நம்ம அதில் சேர்க்க முடியாது. அதனால் பாகு மட்டும் சரியாக காய்ச்சிருங்க. காய்ச்சி இதை நல்லா வடிகட்டி எடுத்து வச்சிடலாம். அதில் ஏதாவது தூசியெல்லாம் இருந்துச்சுன்னா ஃபில்டர் ஆகிடும். அதுக்காக தான் இது நல்லா ஆறட்டும். நம்ம சுட சுட கலத்தப்பத்துக்கு மாதிரி சுட சுட சேர்க்க வேண்டாம். இது கொஞ்சம் நேரம் ஆற விட்டுறலாம். அதனால தான் 1 மணி நேரத்துக்கு முன்னமே இந்த பாகு ரெடி பண்ணி வச்சுடுங்கன்னு நான் சொன்னது. அவ்வளோதாங்க, நமக்கு பாகு ரெடி ஆயிடுச்சு. இப்போ நாம் ஒரு 2 மணி நேரத்துலேயே நமக்கு அரிசி நல்லா ஊறிடுச்சு. அதனால் நான் வந்து 2 மணி நேரம் கழிச்சியே மாவு அரைக்க எடுத்துட்டேன். உங்களுக்கு கடையில் வாங்குகிற அரிசியெல்லாம் சிலது ஒரு 3 மணி நேரம் ஊறினா தான் ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால் அரிசி ஊறுறதை பார்த்துக்கோங்க, நல்லா ஊறி இருக்கணும் அரிசி. நான் சிரப்பை ஆற வச்சுட்டேன். சிரப்பும் ஆறிடுச்சு. அரிசியும் நமக்கு பாருங்கள், கையில் எடுத்து நசுக்குனாலே மாவாகுது, இந்த அளவுக்கு ஊறிடுச்சு.
இப்போ இதை நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சிக்கலாம். இந்த அரைக்கிறதுல பாருங்கள், நான் தண்ணி சேர்த்து அரைக்க போகிறது இல்லை. நான் சின்ன ஜாரில் தாங்க சேர்த்து அரைக்கிறேன். அப்போ தான் நம்ம கொஞ்சம் கொஞ்சம் சேர்த்தாலுமே நல்லா ஸ்மூத்தாக இந்த மாவு அரைப்படும். ஏன்னா இவ்வளோண்டு அரிசியாக பெரிய ஜார்லலாம் போட்டிங்கன்னா ரொம்ப ஸ்மூத்தாக வருமானது கொஞ்சம் கஷ்டம். அதனால் உங்கள் ஜார் எப்படி அரையுன்றதை பொறுத்து நீங்கள் போட்டுக்கோங்க. ஏன்னா மாவு நல்லா ஸ்மூத்தாக வரணும். தண்ணி சேர்த்து அரைக்காதீங்க அரிசியில். இந்த வெல்லம் சிரப்பையே சேர்த்து அரைங்க. அப்போ தான் நமக்கு இந்த மாவு நமக்கு ரொம்ப தண்ணி ஆகிடாது. இதுதான் கரெக்ட் கன்சிஸ்டன்சியாக இருக்கும். எவ்வளோ தூரம் உங்களுக்கு அந்த வெள்ளை சிரப் சேர்க்கணுமோ அதை மட்டுமே சேர்த்து நல்லா அப்படியே வெண்ணெய் போல் மாவு அரைச்சிருங்க. ரொம்ப நர நரனும் அரைக்கக்கூடாது. அப்போது வந்து நமக்கு அப்பம் வந்து ரொம்ப நல்லா இருக்காது. அதனால் மாவு கன்சிஸ்டன்சி ரொம்ப முக்கியம். சரி, கொஞ்சம் தண்ணி ஆயிடுச்சுங்க, அப்போ நான் என்ன பண்ணுறது அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குது. கொஞ்சம் தண்ணி ஆயிடுச்சு அப்படின்னா கவலைப்பட வேணாங்க. நீங்கள் பச்சரிசி மாவு வச்சுருந்தீங்கன்னா, அதாவது இடியாப்ப மாவு இந்த மாதிரிலாம் பச்சரிசி மாவு வச்சுருந்தீங்கன்னா அதில் ஒரு ஸ்பூன் எடுத்து கலந்து நீங்கள் தாராளமாக கரெக்ட் கன்சிஸ்டன்சிக்கு கொண்டு வந்துடலாம். எந்த ஒரு மாவுக்குமே அட்ஜஸ்ட்மெண்ட்டுன்னு ஒன்று இருக்குது. ஆனால் கரெக்டாக செய்யும் போது அது சுவை பர்ஃபெக்டாக இருக்கும். நம்ம அட்ஜஸ்ட் பண்ணோன்னா அதே டேஸ்ட்டுமே அட்ஜஸ்ட் ஆகிடும். அவ்வளோதாங்க வித்தியாசம். நான் எனக்கு இனிப்பு பத்தலைன்றதுக்காக நான் மிச்ச சிரப்பையும் இதில் ஆட் பண்ணிட்டேன். எனக்கு ஒரு 2 ஸ்பூன் சிரப் மட்டும் மிச்சம் இருந்தது. அதாவது டீஸ்பூனில் 2 ஸ்பூன் சிரப் மட்டும் மிச்சம் இருந்தது. உங்களுடைய இனிப்பு சுவைக்கு ஏற்ற மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. மாவு பாருங்கள், அந்த கரண்டியில் கோடு போட்டால் அப்படி அந்த பிளவு தெரியணும். அந்த அளவுக்கு மாவு கரெக்டாக இருக்கணும். இதில் ஒரு 2 பிஞ்ச் உப்பு சேர்த்துக்கோங்க. ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு ஏலப்பொடி நம்மளுடைய வாசத்துக்கு தகுந்த போல் நாம் சேர்த்துக்கலாம். இது கூட தேங்காய் நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா துருவி சேர்க்கலாம். அப்படி இல்லைன்னா பொடிசாக நறுக்கிட்டு நீங்கள் நெய்யில் வறுத்துட்டும் சேர்க்கலாம், நம்ம விருப்பம். நான் வந்துட்டு பச்சையாக தாங்க ஃப்ரெஷ் கோகோனட் மட்டும் அப்படியே சேர்க்குறேன். பச்சையாக தேங்காவை பொடிசாக பற்களாக கீனி எடுத்துட்டு அதை நான் அப்படியே இதில் வந்து சேர்த்துட்றேன். நம்ம அப்பத்தை சாப்பிடும் போது ரொம்ப சுவையாக இருக்கும் அதை கடிப்பட்டு சாப்பிட்றதுக்கு. அதனால் உங்கள் விருப்பம் போல் நீங்கள் செய்யலாம். இந்த அப்பத்தை நான் ஒரு 2-3 நாள்லாம் வச்சு சாப்பிட போகிறேன் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக தேங்காயை நெய்யில் வறுத்துட்டு இதில் சேர்த்துருங்க. எள் கருப்பெள் இருந்தால் கொஞ்சம் அதை சேர்த்து கூட நீங்கள் செய்யலாம். அப்பம் பார்க்கவும் அழகாக இருக்கும், நீங்கள் வச்சும் சாப்பிடலாம். ஸோ இதை மிக்ஸ் பண்ணிவிடுங்க. நீங்கள் உடனடியாக செய்ய போகிறீங்கன்னு சொன்னால் ஒரு 1/4 ஸ்பூன் ஆப்ப சோடா, அதாவது பேக்கிங் சோடா இருக்குதுங்களே, சமையல் சோடா, அது நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் வந்து 2 மணி நேரம் புளிக்கட்டும்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். அதனால் 2 மணி நேரம் 3 மணி நேரம் விட்டுட்டிங்கன்னா இந்த மாதிரி பேக்கிங் சோடா சேர்க்காமலேயே நாம் வந்து அப்பம் செய்யலாம். அதனால் நான் பேக்கிங் சோடா சேர்க்கலை இன்றைக்கி. 2 மணி நேரம் அப்படியே வச்சாச்சு. இப்போ பணியார கல் இரும்பு கல்லுங்க இது. நான் அதிகமாக என்னுடைய கல் யூஸ் பண்ணதில்லை, ஒரு தடவை 2 தடவை இப்படி தான் யூஸ் பண்ணியிருக்கேன். அதனால் இதில் வந்து கொஞ்சம் ஒட்ட செய்யும். இதில் நம்ம எண்ணெயெல்லாம் தடவி இதை கொஞ்சம் ரெடி பண்ணி தான் வைப்போம் எப்போவுமே, இரும்பு கல்லுன்றதுனால. நான்ஸ்டிக் வச்சுருக்கிறவங்களுக்கு பிரச்சனை இல்லை, ஒட்டாமல் நல்லாவே வந்துடும்.
இப்போ பாருங்கள், ஒரு 2 மணி நேரம் கழித்து மாவு நல்லாவே இருக்குது. அது எதுவுமே திக்காகலை, தண்ணி ஆகலை, ஒன்றும் ஆகலை. நல்லா அதோடைய புளிப்பு தன்மை கொஞ்சம் ஏறி இருக்கும். அதனால் இப்போ நம்ம அப்படியே பணியாரம் செய்தரலாம். இது நெய் அப்பம் அப்படின்றதுனால கண்டிப்பாக நெய் தாங்க சேர்க்கணும். இந்த நெய் சேர்த்து செய்யும் போது இந்த அப்பத்தோடைய டேஸ்ட் சொல்லவே வேணாங்க, அவ்வளோ ஒரு சுவையாக இருக்கும். அதே மாதிரி அப்பம் அப்படியே பஞ்சு போல் அப்படி இருக்கும்லாம் நினைக்காதீங்க. நம்ம சேனல்லையே இந்த கோதுமை மாவில் அப்பம் போட்டிருந்தோம், அது வேறு, அது ரொம்ப சாஃப்டாக இருக்கும். இது எப்படின்னா வெளியில் கிறிஸ்பியாக இருக்கும், உள்ளுக்குள்ளே வந்து கலத்தப்பம் மாதிரி சாஃப்டாக இருக்கும். இந்த டேஸ்ட்டே வந்து சொல்லவே முடியாது, அவ்வளோ ஒரு சுவை இருக்கும் இந்த நெய்யப்பம். அதனால் நெய் சேர்த்துருங்க, கொஞ்சம் கூடுதலாகவே நெய் சேர்க்கணும். இந்த மாதிரி டம்ளரில் நீங்கள் மாவு ஊற்றிக்கிட்டு ஊற்றலாம், மற்ற இடங்களில் வழியாமல் இருக்கும், அதற்காகத்தான். இல்லை நீங்கள் குழிக்கரண்டியில் எடுத்து கூட நீங்கள் மாவு ஊற்றலாம். ஸ்டவ்வு ஃப்ளேமெல்லாம் கொஞ்சம் மிதமாக வச்சுருங்க, மீடியம் ஃப்ளேம்லேயே வைங்க. இதை க்ளோஸ் பண்ணிவிட்டு ஒரு 4லேருந்து 5 நிமிஷம் மிதமான தீயில் 4லேருந்து 5 நிமிஷம் ஒரு பக்கம் வேகிறதுக்கு கொஞ்சம் கூடுதல் டைம் கொடுக்கணும். ரெண்டாவது பக்கம் திருப்பி போட்டு வேக வைக்கும் போது ஒரு 2 நிமிஷம் கொடுத்தா போதும். அதுதான் இதில் பணியாரம் செய்கிற மெத்தடு. பாருங்கள், இது திருப்பிடுங்க. இப்போ உங்கள் கல் வந்து நல்லா பழகின கல், இல்லை நான்ஸ்டிக்கு பணியார கல்லுன்னா இந்த மாதிரி டார்க் ஷேடு கூட வராதுங்க. ஓரத்தில் கொஞ்சம் டார்க் ஆகும், அவ்வளோதான், இவ்வளோ டார்க் வராது. என்னது கல் வந்துட்டு புதுசு, நான் அதிகமாக யூஸ் பண்ணலை, அதுவும் இரும்பு கல் வேறு, அதனால் இது பழகிற வரைக்கும் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். திருப்பி போட்டு ஒரு 2 நிமிஷம் அப்படியே விட்டுருங்க, அவ்வளோதாங்க. நமக்கு நெய் அப்பம் ரெடி ஆகிடும். நல்லா நீங்கள் ஆற வச்சுட்டு சாப்பிட்டாலுமே அவ்வளோ சுவையாக இருக்கும். அந்த நடுவில் நடுவில் அந்த தேங்காய் பற்கள் கடித்து சாப்பிட்றதுக்கு பிள்ளைகள்லாம் விரும்பி சாப்பிடுவாங்க. இதை நீங்கள் ஒரு நாள் வச்சு கூட சாப்பிடலாம். தேங்காயெல்லாம் வறுத்து சேர்த்துட்டிங்கன்னா தாராளமாக ஒரு 4 நாள் வச்சே சாப்பிடலாம். உங்களுக்கு இந்த நெய்யப்பம் பிடிச்சதுன்னா நம்ம KAPPIYAS VILLAGE KITCHEN சேனலுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். ஹை பாயிண்ட் இருந்தால் ஹை பாயிண்ட் கொடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உங்களுக்கு நம்ம வீடியோஸ்லாம் பிடிச்சதுன்னா தாராளமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்களும் இந்த நெய்யப்பம் செய்து வருகிற ஆடி கடவெள்ளியும் கிருஷ்ண ஜெயந்தியும் சிறப்பாக கொண்டாடுங்க. நன்றி.